திருச்சி சமயபுரத்தில் நகைக்கடை மேலாளரை வழிமறித்து பத்து கிலோ தங்கம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த மூன்று பேரும் ராஜஸ்தானை சேர்ந்தவர்கள் என தெரிய வந்திருக்கிறது. திருச்சி சமயபுரத்தில் நகைக்கடை மேலாளரை வழிமறித்து பத்து கிலோ தங்கம் கொள்ளையடித்த சம்பவம் தொடர்பாக மூன்று பேரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் வினோத். வணக்கம் வினோத், இந்த சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள்.
ஆ வணக்கம். சென்னை சவுகார்பேட்டை பகுதியில் இயங்கி வரும் பிரபல ஜுவல்லரி கடையில் பணியாற்றி வரும் மேற்பார்வையாளர் குணவத், விற்பனை பிரதிநிதி பிரதீப் கான் மற்றும் கார் ஓட்டுநர் உள்ளிட்ட மூன்று பேர் நேற்று முன்தினம் இரவு திண்டுக்கல்ல இருந்து பத்து கிலோ தங்க ஆபரணத்துடன் திருச்சி வழியாக சென்னை நோக்கி காரில் புறப்பட்டு சென்று கொண்டிருந்தனர். திருச்சி மாவட்டம் சமயபுரம் அருகே இருங்கலூர் என்ற இடத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் சென்றபோது மற்றொரு காரில் பின்தொடர்ந்து வந்த மர்ம நபர்கள் சிலர் மூன்று பேரின் முகத்தில் மிளகாய் பொடியை தூவி பத்து கிலோ தங்க ஆபரணங்களை கொள்ளையடித்துக் கொண்டு தப்பிச் சென்றனர். இது குறித்து குணவத் சமயபுரம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட கொள்ளையர்களை பிடிக்க திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வ நாகரத்தினம் உத்தரவின் பேரில் அன்றைய தினமே நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்ட நிலையில் தற்போது ஐந்தாவதாக ஒரு தனிப்படை அமைக்கப்பட்டு கொள்ளையர்கள் குறித்து போலீசார் துப்பு துலக்கி வருகின்றனர். இந்த நிலையில் சம்பவத்தன்று ஜுவல்லரி கடை பணியாளர்கள் வந்த காரை ஓட்டி வந்த ஓட்டுநரிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் அவர் கொள்ளையர்கள் குறித்து சில முக்கிய தகவல்களை போலீசாரிடம் தெரிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் இந்த கொள்ளை சம்பவமானது தீரன் படத்தில் வருவது போல பவாரியாக்கர்களால் அரங்கேற்றப்பட்டிருக்கலாம் என நம்ம தமிழக போலீசார் சந்தேகித்துள்ளனர். இதன் தொடர்ச்சியாக மூன்று தனிப்படை போலீசார் நேற்று இரவே ராஜஸ்தான், ஹைதராபாத், ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு விரைந்து சென்றனர். தற்போது ராஜஸ்தானில் முகாமிட்டுள்ள நம் தமிழக போலீசார் அந்த ராஜஸ்தான் மாநில போலீசார் உதவியுடன் சந்தேகத்தின் பேரில் மூன்று பேரை கைது செய்து தற்போது ரகசிய இடத்தில் வைத்து கிடுக்குப்பிடி விசாரணையை செய்து வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி வினோத்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.